उश्शाक़ान मुस्तफ़ा वाबस्ता आमिरिया नूरिया यहाँ जमा फरमाए। हज़रत बड़ी पुर रौनक महफिल है। अब मैं हज़रत अनवारुल्लाह साहब से अदबन मैं ख्वाहिश करता हूँ कि अपने ख़यालात का इज़हार फरमाएं।
नहीं। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। इन्नल हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलामु अला नूरिल्लाह। क़ाल अल्लाहु तआला फी शानि हबीबिल्लाह इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक व सल्लिम अलैहि। वक़ाल अय्ज़न फी शानि अव्लियाइ अला इन्न अव्लिया अल्लाह லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். கண்ணியத்திற்குரிய சர்க்கார் கிப்லா மத்தஸில்லுல் ஆலி அவர்களே, ஜி ஹே. மேலும் சர்க்காருடைய சஜ்ஜாதாக்களே, அல்லாஹ் நம் அனைவர்கள் மீதும் ரஹ்மத்தையும் சகீனத்தையும் அல்லாஹ் இறக்குவானாக. அல்லாஹ் ரபுல் ஜலால் தனது திருமறையிலே ஞாபகப்படுத்துகிறான், அலா இன் அவுலியா அல்லாஹ். சர்க்காருடைய சதக்கான சில விஷயங்களை பேசுகிறேன். ஜாஹில் அஜஹலுல் ஜுஹலா, பொதுவாக மகான்கள் சொல்லுவாங்க, அல் அஸ்ராரு ஃபில் குபூர், சிறுகள் என்பது கபர்ல தான் இருக்கு. கபர் என்று சொன்னாவே அல்லாஹுடைய உள்ளங்கள், இறைநேசருடைய உள்ளங்கள் அல்லாஹு தாலா அந்த சிறுகள் அல்லாஹ் வச்சிருக்கான். எஜமானுடைய உள்ளத்தில் உண்டான சிறுகள் அல்லாஹு தாலா இந்த ஜமானாவில் இந்த காலத்துல அல்லாஹ் வெளிப்படுத்துறது மிகப்பெரிய ஒரு தொகுப்பாக பொதுவாக அல்லாஹ் ரப்பசுல் ஜலால் தனது திருமறையிலே ஞாபகப்படுத்துகிறான், யோம துபுல சராயிர். என்னுடைய தஃசீர்ல மகான்கள் எழுதுறாங்க, குர்ப கியாமத்துல அஸ்ரார்கள் முன்கஷ்வாக்கப்படும் என்பதாக. முந்தைய ஜமானாவில் முந்தைய காலத்துல சிறுகள் மறைக்கப்பட்டிருந்துச்சு. வக்து தஹஜ்ஜுடைய நேரத்துல பேசப்பட்டுச்சு. அல்லாஹ் ரப்பசுல் ஜலால் இவருடைய நிஸ்பத்தை கொண்டு ஹர் லமஹா ஒவ்வொரு வினாடியும் தஹஜ்ஜுடைய நேரமாக அல்லாஹ் ஆக்கி அல்லாஹ் தன்னுடைய அஸ்ரார்களையும் ரசூலுடைய அஸ்ரார்களையும் தீனுடைய அஸ்ரார்களையும் அல்லாஹ் இவர்களை கொண்டு இல்ஹார் செய்யறான். அல்லாஹுடைய வாரிசு அல்லாஹ் அதிகமாக்கும். அல்லாஹ் தனது திருமறையில ஞாபகப்படுத்துகிறான். அலா ஒருதுல ஹபர்தார் என்பதாக சொல்வாங்க. யார் அல்லாஹ் தன்பீ செய்வதற்காக இப்படி அல்லாஹ் சொல்றான்? அலா என்ற வார்த்தை பூரா குர்ஆனும் ரசூலுல்லாஹ்க்காக வேண்டி இறக்கப்பட்டது, நமக்காக உங்களுக்காக அல்ல. அவர்களுடைய நிஸ்பத்தில் அல்லாஹ் தாலா நமக்கு அல்லாஹ் ஹிதாயத் அல்லாஹ் வாரி அரைச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்ப தன்பீ எதற்கு? அல்லாஹ் உடையவர்கள் அஹலுல்லாக்கள் சொல்வாங்க, அன் நஃப்சு போதியுன், அன் நஃப்சு போதியுன், நஃப்சு ரொம்பவும் அல்லாஹ் விட்டும் தூரமாக. ஆலமே அர்வாஹில் இருக்கும்போது நஃப்சு கிடையாது. அதனால தான் அல்லாஹ் தாலா ஆலமே அர்வாஹில இத்தகுல்லா இத்தகுல்லா என்பதாக சொல்ல என்பதாக அல்லாஹ் சொல்லவே இல்லை. அங்க ஒரே ஒரு சுவால் மட்டும்தான், அலஸ்து பிரப்பிக்கும் காலும் பலா என்பதாக அல்லாஹ் கேட்டான். நாம் எல்லாம் பதில் சொன்னோம். சர்க்கார் தமிழ்ல பேச சொன்னாங்க, என்றாலும் கூட இருக்கக்கூடிய அல்லாஹ் தமிழை விளங்குறான். அல்லாஹ்வுக்கு எல்லா ஜுபானும் தெரியும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் இடத்துல ஒப்படைக்கிறேன் என்னை நான் இஸ்லாம் செய்து கொள்வதற்காக. எஜமான் ஆயங்குடிக்கு வந்தா கூட, சர்க்கார் வந்தா கூட, இந்த உருசுல கூட என்னுடைய பாபா அவருடைய உருசு முபாரக்கில் கூட தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் தவறாக சொன்னால் இஸ்லாம் திருத்தி கொடுப்பாங்க. எப்படி அவங்களுக்கு விளங்குச்சு? விளங்கி வைக்கிறேன். அவ்வளோ ஷா அல்லாஹ் சும்மா அல்லாஹ் நான் தான் கேட்க வச்சிருவான் அல்லாஹ். எங்க பாபா தமிழ் ஜுபான், அவங்களுக்கு தமிழ் பாஷை தான், உருது ஜுபான் கிடையாது. வயது நாயகம் கூட உருதுல அவங்களுடைய தமிழ் பாஷை உருது ஜுபானா, உருது பாஷையா. அமீர் கலீமுஷா சர்க்கார் அவங்களுடையும் அவர்களுடைய தாய் பாஷை உருது ஜுபான். ரொம்ப சகூலத்தாக தம்பி விளங்கிட்டாங்க. அவங்க ஒரு தடவை சொன்னாங்க, நூரி நாயகம் அவருடைய தர்பார்ல தாலி முதாக்கரா நடக்கும். தரீக்கத்துல ஆக உயர்ந்த அமல், அலா அமல் முதாக்கரா. என்னுடைய ஷேக் நாயகத்திற்கு அடிக்கடி பல லெட்டர்களை நூரி நாயகம் எழுதுவார். அந்த லெட்டர்களிலே கசரச முதாக்கரா கியா கரோ. இப்பொழுது முதாக்கரா இல்லாதனால சுழுக்கூடிய அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பாத ரசூலில்லாஹ் நதஸாக்கரு பைனனா, பெருமானாருக்கு பிறகு நாங்கள் எங்களுக்கு மத்தியில் முசாக்கரா செஞ்சுக்கிட்டோம். அதன் அடிப்படையில் முசாக்கரா செய்யும் பொழுது தன்னுடைய பீர்பாய்களுக்கு பக்கங்களுக்கு நூரி நாயகம் தாலிமாக்கள் சொல்லி அவர்கள் ஓரத்தில் நின்று விசிறிக்கிட்டு இருப்பார். பங்காவால் விசிறி விசிறி நான் கேட்டேன் என்பதாக, அவர்களுக்கு ஹிதுமத் செஞ்சு தாலீம் அகது செஞ்சு என்பதாக, அதை நான் எடுத்தேன் என்பதாக சொன்னார். ஆக தரீகத்திற்கு விலை மதிக்க முடியாத ஒரு கீமத்துல் கையும் லா கீமத்தலம், அதற்கு விலையே கிடையாது, அதுவே கிடையாது. எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. எஜமானுக்கு எவ்வளவு நாமும் ஹிதமத் செய்தாலும் போதாது.
என்றாலும் கொடுக்கும் பொழுது நாம் முரீதுகளாகிய நாம் கொடுக்கும் பொழுது அவர்களுடையது என்பதாக நினைத்து கொடுக்க வேண்டும், நம்முடையது என்பதாக நினைத்து கொடுக்கவே கூடாது. ஃபைசான் முன்கத்தியாக. ஆனால் இந்த ஆயத்தில் அலா அலா என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். கபர்தார், எச்சரிக்கை. யாருக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான்? நஃப்ஸுக்கு எச்சரிக்கை தன்பீஹா, அல்லது கல்வை அல்லாஹ் தன்பீஹ் செய்கிறானா, அல்லது ரூஹை அல்லாஹ் தன்பீஹ் செய்கிறானா? யோசிக்க வேண்டும். வன் நஃப்ஸு துன்யவியுன் வல் கல்பு உஹ்ரவியுன் வல் ரூஹு குர்பியுன். அஹ்லுல்லாஹ் சொல்றார். நஃப்ஸ் இருக்கே சதா துன்யாவின் பக்கமே அதனுடைய கவனங்கள் இருந்துகிட்டே இருக்கு. சதா உலகத்தின் பக்கமே அதனுடைய கவனங்கள், அதனுடைய ஆசைகள், அதனுடைய விருப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கல்பு ஆகிரத்தை தேடிக்கிட்டே இருக்கும். ஆகிரத்தின் பக்கம் முத்தவஜி ஆகிட்டே இருக்கும். ஆகிரத்துல மன்ஃபாத்துக்காக வேண்டிய அமல்கள் செஞ்சு இது திருத்தா உள்ளத்துடைய வேலை. அதே போல ரூஹ் இருக்கே, குருபையின் அல்லாஹ் குருபை தேடிக்கிட்டே இருக்கும். சிலருக்கு ஹசரத்தையும் இந்தியும் இந்த மகாதி சிதக்கின் இந்த மலீக்கின் முகத்ததில் அல்லாஹ் ரப்ப சொல்கிறார், ஞாபகப்படுத்துகின்றார். இந்த மலீக்கின் முக்ததிர், முக்ததிரான மலீக்கான அல்லாஹ்வுடைய சமூகத்தில் இருக்கு. அது சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய கிஃப்ட். ஆகவே நாம் யோசிக்க வேண்டும், அல்லாஹ் தஆலா நஃப்ஸுக்கு அல்லாஹ் தன்மை செய்கிறானா, கல்வை அல்லாஹ் தன்மை செய்கிறானா? அலா என்பதாக. இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அவுலியா, அல்லாஹ்வுடைய இறைநேசர். லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் மீது ஹவுஃபும் கிடையாது, அவர்கள் சஞ்சலப்படவும் மாட்டார்கள். ஆகவே அல்லாஹ் ரப்ப சொல்கிறார், மகாம விலாயத்தை ஆலம அர்வாஹில் அல்லாஹ் தரவில்லை. மகாம விலாயத்தை அல்லாஹ் தஆலா ஆலமே நாசுரத்து அல்லாஹ் இதுஹார் செய்கிறார். ஆலமே ஷஹாதாவில் தான் அல்லாஹ் இதுஹார் செய்கிறார், அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான். என்ன காரணம்? விலாயத்துடைய ஷான், ஷான விலாயத் ஒரு நாயகம் அல்லாஹ் தஆலா ஷம்மனல்லாஹு ஃபி ஃபைசானிஹி, நம்ம அனைவரும் அல்லாஹ் தஆலாவுடைய ஃபைசான் அல்லாஹ் நுழைத்துக் கொள்வானாக.
அவருடைய விலாயத் இந்த உலகத்தில் அல்லாஹ் வெளிப்படுத்தினாரே. இருந்தது ஆலம் அர்வாகில் இருந்தது விலாயத். ஆலம் அர்வாகில் இருந்த விலாயத்தை அல்லாஹ் இல்ஹார் செய்தது இந்த உலகத்தில். ஆலம நாசூத் இல்லாமல் விலாயத்தை இல்ஹார் செய்து கொள்ள முடியாது. ஆலம ஷஹாதா இல்லாமல் நுபுவத்தை இல்ஹார் செய்து கொள்ள முடியாது. ஆகவே அல்லாஹ் ரப்பசுல் ஜலால் நஃப்ஸை அல்லாஹ் தன்பீஹ் செய்கிறான். நஃப்ஸுடைய சஹபத்தில் இருந்ததின் காரணத்தினால் கல்வையும் அல்லாஹ் தன்பீஹ் செய்கிறான். சதா ஆகிரத்தின் பக்கமுடைய கவனத்தை திருப்பி ஆகிரத்தும் அல்லாஹ்வுடைய மஹ்லூக் தான், அதற்காக வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அலியுல் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு தாலிபுல் உகுபா முஅத்தஸு என்பதாக சொல்லிவிட்டார். உகுபாவுக்காக ஆகிரத்துக்காக வாழக்கூடியவன் அவர் பெண் என்பதாக சொல்லிவிட்டார். பெண்கள் தான் பயந்து வாழக்கூடியவர்கள். ஆகவே அல்லாஹ் தன்பீஹ் செய்கிறது, நஃப்ஸை அல்லாஹ் தன்பீஹ் செய்கிறான், கல்வை அல்லாஹ் தன்பீஹ் செய்து அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்கள். வலி யாருடைய பெயர்? அவ்வளுல் வலி யார்? முதல் வலி யார்? வலி அவ்வல் கவுன், முதல் வலி விலாயத்துடையவர்கள் யார் இந்த உலகத்தில்? ஆனா அவ்வளுல் முஸ்லிமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், வான அவ்வளுல் ஆபிதீன் நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல் இன் கான லிர்ரஹ்மானி வலதுன் வான அவ்வலுல் ஆபிதீன் என்பதாக நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்துகின்றார். அவ்வளுல் வலி யார்? அல்லாஹ் தஆலா அதை இன்கிஷாப் செய்யும் பொழுது அல்லாஹ் வலியுல்லதீன ஆமனூ, வலி அல்லாஹ்வுடைய விலாயத்தான் கமாலுல்லா ஷாவிலே ஷாவிலே அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துகின்றார். ஆகவே அவர்களை தாசீம் செய்வது, அல்லாஹ்வை தாசீம் செய்வது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவருடைய விலாயத்தை கண்ணியப்படுத்துவது. ஆகவே அல்லாஹ் ரப்பசுல் ஜலால் இந்த காயினாத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே, இந்த உலகத்திலே 80,000 உலகம் என்பதாக சொல்வார்கள். அஸ்ரீ ஹசார் ஆலம், இந்த 80,000 உலகத்திலே எந்த வசுவையும் அல்லாஹ் படைக்கவில்லை. ரப்பனா மா கலக்த ஹாதா பாத்திலா, விலாயத்தை கொண்டு என்ன அல்லாஹ் நமக்கு ஃபாய்தாவை அல்லாஹ் பக்கத்து துவாவுக்காகவா, ஹாஜத் ரவாவுக்காகவா, கேட்பதற்காகவா? விலாயத்தை என்ன இஸ்திஃபாதா செய்தோம்? விலாயத்தை கொண்டு இஸ்திஃபாதா செய்யக்கூடியவர்களுக்கு அவருடைய இஸ்திஃபாதா மௌத்தை கொண்டு முன்கத்தியாக ஆகாது. எழுதுவார்கள், ஹயாத்தி யுஸ்தமத்து பாத மமாத்திஹி, ஹயாத்திலே ஹீன ஹயாத்திலே வலியை கொண்டு அஹ்லுல்லாக்களை கொண்டு ஒரு மனிதன் இஸ்திஃபாதா செய்து வாழ்ந்தால் அவருடைய மௌத்துக்கு வரும் இஸ்திஃபாதா. என்ன இஸ்திஃபாதா நூரி நாயகத்தை கொண்டு, என்ன இஸ்திஃபாதா நூருல் மஷாயிகை கொண்டு யோசிக்க வேண்டும். இஸ்திஃபாதா இல்லாமல் ஃபைசானை பெறாமல் இவருடைய சமூகத்தை விட்டும் நாம் நகரக்கூடாது, வெளியாகக்கூடாது. இஸ்திஃபாதா நம்ம செய்ய தெரியாது. ஆகவே தான் இவருடைய கதம் அவருடைய பாதத்தில் நாம் வந்துவிட்டோம். நமக்கு இஸ்திஃபாதா தரக்கூடியவர்கள் இவர்கள், எஜமானவர்கள், சர்க்கார் கபிலா. ஆகவே நாம் அல்லாஹ் ரப்பல் ஜலால் விலாயத்தை கொண்டு அல்லாஹ் செய்யக்கூடிய வேலை யுஹ்ருஜுஹும் மின ஸுலுமாத்தி இலன் நூர். விலாயத்துடைய வேலையே இஹ்ராஜ் மின ஸுலுமாத்தி இலன் நூர், ஸுலுமத்தை விட்டு நூரின் பக்கம் இஹ்ராஜ், இஹ்ராஜ் மினன் நார் இலல் ஜன்னத், நரகத்தை விட்டு ஜன்னத்தின் பக்கம் வெளியாக்குவது விலாயத்துடைய வேலை கிடையாது. விலாயத்துடைய வேலை கிடையாது. சாதாரண வளமாக்களை கொண்டு, ஃபுகஹாக்களை கொண்டு, முஸ்தம்பித்தீன்களை கொண்டு, முஜ்தஹிதீன்களை கொண்டு ஜஹன்னத்தை விட்டும் நரகத்தை விட்டும் ஜன்னத்தின் பக்கம் நாம் சென்று விடலாம். ஆனால் விலாயத்துடைய மக்சதை விலாயத் அல்லாஹ் ரப்பல் ஜலால் ஞாபகப்படுத்துகின்றான். யுக்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். என்ன ஸுலுமத்துகள் நம்மிலே பூராமே நாம் பூராவும் ஆலமே குர்பானி நம்முடைய தரீகாவின் அடிப்படையிலே ஆலமே அர்வா ஆலமே நூரானி எப்படி வெளியாகுவது? வெளியாகுவது என்று சொன்னால் என்ன, மௌத்தாகுவதா? கிடையாது, கிடையாது. நபியுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறார்கள், லை யலித மலக்கூத சமாவாத்தி வல் அர்த் ஹத்தா யூலத மர்ரத்தை. வான பூமியுடைய மலக்கூத்திலே தாகிலாக முடியாது. ரெண்டு தடவை பிறக்கப்படும் வரை விலாதத் தோ மருத்துவமாக ரெண்டு தடவை உண்டாக வேண்டும். எப்படி உண்டாகுது? ரெண்டு தடவை இப்படி பிறப்பது? ஒன்று தாயுடைய வயிற்றிலிருந்து பிறப்பது, மற்றொன்று ஷேகுடைய நசரிலிருந்து பிறக்க வேண்டும். பிறக்காத வரையிலும் நாம் ஆளுமை மலக்கூத்துக்குள்ளே தாகிலாக முடியும்.
அந்த பார்வை பெறுவதற்காகத்தான் இவர்களை நாம் நாடி வந்தோம். ஆகவே அல்லாஹ் ரப்புல் ஜலால் நூரி நாயகத்துடைய விலாயத்துடைய ஃபைசானி இவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் நீண்ட நேரம் பேசுவதற்கு தைரியம் கிடையாது. எஜமானுடைய ஹுக்குமுக்கு இதாஅத் செய்வதற்காக, உத்தரவுக்கு இதாஅத் செய்வதற்காக எஜமான் சர்க்கார் மொயின் சர்க்கார் ஞாபகப்படுத்தி விட்டாங்க. அதனால நான் பேசுறதுக்கு தகுதியற்றவன். எஜமானுடைய தர்பார்ல எங்க பாவா எந்த சேகநாயகம் இங்க பேசுறதே கிடையாது ஹைதராபாத்ல. அத்தாக்கே வைத்தி சர்க்கா வைத்தி நாயகம் வந்தா கூட பேச மாட்டாங்க, ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் பேசி முடிச்சிருவாங்க. ஆனா அதிகமா பேசிட்டேன். ஆனால் மாஃப் செய்யுங்க, சஜ்ஜாதாக்கள் மாஃப் செய்யுங்க, சஜ்ஜாதாக்கள் பிள்ளைகளும் மாஃப் செய்யுங்க, சர்க்காரும் மாஃப் செய்யுங்க. அல்லாஹு தாலா மனிதர்களுக்கும் நூரி நாயகத்துடைய ஃபைசானி அசனாதுல்லா சர்க்கார் அவருடைய நிஸ்பத்தின் மூலமாக நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாமாக அத்தமாக அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்மில் உண்டான உமாத்துகளை குறிப்பாக இந்த ஷிர்க் அது ஸுல்முன் அலீம், ஷிர்க்கு தான் மிகப்பெரிய அநீதம் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஷிர்க ஹஃபி ஹஃபா ஹஃபியுல் அஹ்ஃபா ஷிர்க ஜலி இவைகளை விட்டும் அல்லாஹு தாலா ஆலம நூரின் பக்கம், நூறுடைய உலகத்தின் பக்கம் அல்லாஹ் நமக்கு வெளியாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
Yeah.